இந்த இயேசு ஊழியம் செய்ய தொடங்கின நாள்ல இருந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். சுகம் கொடுக்கிறாரு, பார்வையை கொடுக்கிறாரு, சப்பானியை நடக்க வைக்கிறாரு, சாப்பாடு கொடுக்கிறாரு, கடலை அதட்டுறாரு. நிறைய விஷயங்களை இயேசு கொடுத்து கொண்டே இருந்தார். அவருக்கு கஷ்டமே இருக்காதா? இயேசுவுக்கு பிரச்சனையே வரலையா? இயேசுவுக்கு கஷ்டமே வரலையானா இயேசுவுக்கு எல்லா விதத்திலையும் பிரச்சனை வந்துச்சு. எபிரேயர்ல வாசிக்கிறோம், நம்மை போல எல்லா விதத்திலும் அவர் என்ன பண்ணப்பட்டாரா? சோதிக்கப்பட்டார்னு சொல்லு. Jesus was tempted in every way. Jesus was tempted in every way. இயேசுவுக்கும் மற்றவங்களுக்கு என்ன வித்தியாசம்னா, மற்றவங்க சோதனை மாத்திரம் தான் பார்த்தாங்க, இயேசு சோதனை ஜெயித்துக்கிட்டே வந்தார். இன்னைக்கும் சொல்றேன், ஒரு தேவ பிள்ளை பிரச்சனையே வரக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா நீங்க உங்களை நீங்களே ஏமாத்துறீங்கன்னு அர்த்தம். பிரச்சனை வந்தாலும் நாங்க ஜெயிச்சு நிப்போன்றதான் கிரைஸ்ட் மைண்ட் செட். கிறிஸ்துவனுடைய மனநிலை என்னன்னா, கிறிஸ்துவுக்கே பிரச்சனை வந்துச்சு, இயேசுக்கே இந்த உலகத்துல உபத்திரவம் இருந்துச்சு. அவர் சொல்றாரு, இந்த உலகத்தில் உங்களுக்கு என்ன உண்டு? உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை என்ன பண்ணேன், நான் எப்படி ஓவர் கம் பண்ணணும் அந்த மாதிரி நீங்க ஓவர் கம் பண்ணி வருவீங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறார். ஸோ எவ்ரி பார்ட் ஆஃப் லைஃப்ல நம்ம சில ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணும்போது, சில எதிர்ப்புகளை நாம் பார்க்கும்போது, சில தோல்விகள், சில ஏமாற்றங்கள், சில நஷ்டங்கள், சில கஷ்டங்களெல்லாம் நீங்க பார்க்கும்போது அதை எப்படி கண்ணோக்குகிறீர்கள், அதை எப்படி ப்ராசஸ் பண்றீங்க? இயேசுக்கு அந்த மாதிரி கஷ்டம் வந்தப்ப அவர் என்ன பண்ணாரு? இயேசுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தப்ப என்ன பண்ணார்? நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு. அவருக்கு கொலை மிரட்டல் வந்தது. இயேசுவுக்கு நம்பினவர்கள் கைவிட்டு போன சூழ்நிலை வந்துச்சு. பின் பின்பற்றி வந்தவங்களாம் ஒரே நாளில் இவருடைய போதனை ரொம்ப கடினமாக இருக்குது, இவரை பின்பற்ற முடியாதுன்னு பேக் அடித்த டைம் இருந்துச்சு. கூடவே இருந்தவன் சத்ருவா மாறி காட்டி கொடுத்த நேரங்கள் இருந்துச்சு. இயேசுவுக்கு பல பிரச்சனைகள் இப்படி இருந்தாலும் ஒரு இடத்துல எக்ஸ்ட்ரீம் ப்ராப்ளம் போறார். எக்ஸ்ட்ரீம் ப்ராப்ளம், அதாவது இயேசுவே தாக்கு பிடிக்க முடியாத அளவுக்கு கதர்ன ஒரு இடம் வருது. அந்த இடம் என்னன்னா, மிகுந்த வியாகுலப்பட்டு இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவுது. ஒரு எக்ஸ்ட்ரீம் பெயின், எக்ஸ்ட்ரீம் பெயின். இந்த இடத்துல நான் என்ன சொல்றேன்னா, நிறைய சிச்சுவேஷன்ஸை நம்ம எங்கெல்லாம் ஃபேஸ் பண்ணுவோம்னா, ஃபிசிக்கல் ரெல்மில் நிறைய சுச்சுவேஷன்ஸ் ஃபேஸ் பண்ணுவோம். அதாவது ஒரு பொருளாதார நஷ்டம் வந்துருச்சு, ஒரு நெருக்கடி வந்துருச்சு, ஒரு வேலை போயிருச்சு, இந்த மாதிரியான நெருக்கங்களெல்லாம் நம்ம பார்த்துருவோம். பண கஷ்டம், இந்த மாதிரி தொழில் செய்கிற இடத்துல பிரச்சனை, வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை, காம்படிஷன், இதெல்லாம் நம்ம பார்த்துருவோம். இதெல்லாம் கூட நம்ம டேக்கிள் பண்ணி வந்துருவோம். ஆனால் சில நேரத்தில் மனதளவில் பாதிக்கப்படுவோம் பாருங்க. உள்ளான காயம், உள்ளான பெயின், இன்டர்னல் பெயின், மனதளவில் ஒருத்தருக்கு பயங்கரமான காயம்லாம் வரும்போது how can I handle it, அதை என்னால் எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தெரியல. வெளியே நடக்கிற யுத்தத்தை பார்க்க தெரிந்த எனக்கு எனக்குள்ள நடக்கிற யுத்தத்திலே நான் கஷ்டப்படுகிறேன். I am struggling on inside.
இயேசுவுக்கு இப்ப போராட்டம் பிசாசோட கிடையாது. இயேசுவுக்கு போராட்டம் உலக மனுஷனோட கிடையாது. இயேசுவுக்கு போராட்டம் என்னன்னா, மனதிலே ஒரு வியாகுலம் வந்திருக்கிறது, ஒரு இன்னர் பெயின், இன்னர் ஸ்ட்ரகிள். உள்ள சில விஷயங்கள் என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துது, மனதளவில் பாதிக்கப்படும் போது what Jesus did, அவர் என்ன செய்கிறார், அவர் இதை எப்படி கையாளுகிறார் பாருங்க. எல்லா பிரச்சனைக்கும் நம்ம ஒரு உதவியை தேடி வெளியே போக முடியும். ஆனா என் மனசுக்குள்ள நடக்கிற பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்க எந்த இடமும் இல்லை, எந்த மருத்துவமனையும் இல்லை, எந்த இடத்துலையும் போய் சொல்ல முடியல. அதுக்கான அக்சஸே இந்த உலகத்துல கிடையாது, அக்சஸே கிடையாது. உங்களுக்கு பல்லு வலி, கண்ணு வலி, கை வலி, கால் வலின்னா எந்த டாக்டர்கிட்ட நீங்க போங்க. என் மனசு பாரமா இருக்குது, என் மனசு வேதனையா இருக்குது, என்னால தூங்க முடியல, கஷ்டமா இருக்குதுன்னா மீறி போனா உங்களுக்கு தூக்க மாத்திரை, அவ்வளவுதான். ஆனா நான் சொல்றேன், பாரப்படுறவங்களையா ஃபோக்கஸ் பண்ணி கூப்பிடுற ஒரு ஆள் யாருன்னா இயேசு ஒருத்தர் தான். பாரப்படுறவன் வாங்குறார், கஷ்டப்படுறவன் வா, மனசுல கஷ்டத்தை சுமந்துக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம கஷ்டப்படுறவன் என்கிட்ட வா. ஏன் சொல்றாருன்னா, அவர் அதை அண்டர்கோ பண்ணியிருக்கிறாரு. Jesus went through that. பாருங்க, நமக்கு முன்னாடி போய் ஜெயிச்சவங்க தான் நமக்கு சொல்லித்தர முடியும். என்னோட சப்ஜெக்டை படிச்சு வந்தவங்க தான் எனக்கு டீச் பண்றாங்க. அவங்க எனக்கு முன்னாடி போய் அதை என்ன பண்ணிட்டு இருக்காங்க, படிச்சுட்டு வந்ததுனால அவங்க எனக்கு இன்னைக்கு டீச்சர் ஆயிட்டாங்க. இப்போ ஜீசஸ்ட ஏன் வரலான்னா, இந்த உலகத்துல எல்லா கஷ்டத்துக்குள்ளேயும் போய் வெளியே வந்தவர் அவர். அதனாலதான் அவர்கிட்ட வந்தா கண்டிப்பா நமக்கு உதவி உண்டு. ஆமென்.